பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்துட்டு எங்கப்பா விஜய் அப்படின்னு தேடிட்டு இருக்கோம். இவர் இதை வச்சுக்கிட்டு எம்மா எம்மான்ற மாதிரி சிரிச்சிட்டே பார்ப்பாப்புல. அப்புறம் வந்தோன்னே ஒரு புஸ்ஸி ஆனந்த் கூப்பிட்டு சொன்னோன்னா அதுக்கப்புறம் முத்தம் கொடுக்கும், இது பண்ணோம், வாங்கிட்டு போவோம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இது வந்து ரீச் ஆகும் ஜனங்கள்கிட்ட. மாற்று தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாற்றை நோக்கி இவர்கள் நகர்கிறார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இருபத்தி ஆறில் வந்தால் கூட ஏதோ கொஞ்சம் ஓட்டை பிரிக்கலாம். எல்லாரும் அடிக்கும்போது இவரும் சேர்ந்து ரெண்டு கும்மாங்குத்து குத்துவார்னு நினைக்கிறேன் டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கு. vijayakanth பாணியில் எப்படி அந்த மன்றங்களை அரசியல் படுத்துறது? உள்ளாட்சி தேர்தலில் பல இடங்களில் vijay makkal iyakkam ஜெயிச்சது காரணம். இன்னொன்று, நீங்கள் இப்போ எல்லாருமே ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் உள்ள vijayakanth என்னது இது ஒயர் மாட்டுது ஏய் அப்படி இப்படி அதை அந்த vijayakanth தான் பார்த்துருப்பீங்க. நான் ரெண்டாயிரத்தி நாலு vijayakanth பார்த்துருக்கேன். நீங்கள் வேறு வேறு லெவல். ரஜினி கமல் வந்து vijayakanth கூட ஒப்பிட முடியாது. இவங்க பெரிய பெரிய நடிகர்னாலும் அவரு தனி ஆளுமையாக திரைத்துறையில் இருந்தார். vijayakanth பாணி எடுத்தாலும் தப்பு கிடையாது. vijayakanth எங்கே தவறுறாரு அப்படின்னு பார்த்தா,
வணக்கம் சார்.
வணக்கம்,
விஜய் சரியான திசையில பயணிக்க தொடங்கி இருக்கிறதா பாக்குறீங்களா? நெல்லையில மழை வெள்ள பாதிப்புகளுக்கு உதவி பண்ண போயிருக்காரு. அங்க மக்களை சந்திச்ச விதம், மக்களிடம் அவர் நடந்து கொண்ட விதம், இதையெல்லாம் பார்க்கும்போது சரியான திசையில அவர் பயணிக்கிறாரா? எதை நோக்கி வேகமா நகர்ந்துகிட்டு இருக்காரு?
நம்ம ஏற்கனவே விஜய் பற்றி பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். சமூக ஊடகங்கள் இது பண்ணப்போ பேசணும். இன்னைக்கு கூட பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி சமூக ஊடகங்களை பற்றி ஒரு கூட்டத்தை அட்டன் பண்ணி சமூக ஊடகங்கள் யாரையும் அவதூறாக பேசக்கூடாது, நாகரிகமாக பேசணும், நான் பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்கிறேன்றார், நீக்கிடுவேன்றார்.
நாகரிகமா பேசுங்க,
இதை வந்து ஒரு ரெண்டு மாதம் இருக்குமா, ரெண்டு மாதம் மூணு மாதம் முன்னாடியே விஜய் வந்து சமூக ஊடகங்களுக்கான டீம்னு ஒன்று ஆரம்பிச்சா நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். என்ன இதில் சொல்ல வருதுன்னா, விஜய் விஜய் மக்கள் மன்றம் மக்கள் இயக்கம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சைலண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. இது இவங்க உளவுத்துறை ரிப்போர்ட் போட்டுச்சா இல்லை என்ன பண்ணாங்க, திமுகவுக்கு தெரியுமா, ஏடிஎம்கேக்கு தெரியுமா, எதுவுமே வந்து தெரிய தெரியல எனக்கு. என்னென்னா, இந்த மழை வெள்ளத்தை இப்போ சென்னையில் நடந்ததில் அவங்களுடைய ஒர்க்கு தனியாக இருந்திருக்கு. உள்ளே போய் அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கறது, ப்ளஸ்ஸு ஃபோன் நம்பர் கொடுத்து காண்டாக்ட் பண்ணுங்கன்னு அவங்களோட ஒரு காண்டாக்ட் வச்சுக்கிறது. இந்த மாதிரி நெல்லையிலையும் அதே மாதிரி அந்த நாலு மாவட்டங்களில் தூத்துக்குடி, நெல்லை இங்கெல்லாம் இதே சேம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பண்ணது இல்லாமல் இந்த இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள் இவர் வந்தார் அவர் போனார்னு இது எல்லாம் அடங்கின உடனே விஜய் நேராக போய் கொடுக்குறாங்க. நடுவில் ஒரு விமர்சனம் ஒன்று வந்தது. சோறுலாம் போட்டப்போ சோறு போட்டதை பாராட்டல, இந்த ஃபோட்டோ அந்த இதெல்லாம் தூக்கிட்டு போனதெல்லாம் பேசியிருந்தாங்க. இது வந்து அங்கே வந்து இந்த தடவை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. கொடுக்குற அந்த பேக்கில் கூட அவருடைய ஃபோட்டோஸோ மற்ற விஷயங்களோ இல்லாமல் ஸ்டிக்கர் ஒட்டல, கரெக்டாக சொல்லணுன்னா ஸ்டிக்கர் ஒட்டல எல்லோரும் கொடுத்தாங்க.
ஸ்டிக்கர் ஓட்டல.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இறந்து போனவங்களுக்கு பொதுவாக வந்து நடிகர்கள் இந்த மாதிரி உதவி செய்கிறவரும் நிவாரணம் கொடுப்பாங்க. ஏதாவது பாய், தலகாணி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது, அரிசி, பருப்பு, மளிகை சாமான் மக்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி இறந்து போனவங்களுக்காக பண உதவி, காயமடைந்தவர்களுக்கான உதவி, வீடே ஒன்று அடிச்சுட்டு போவோம் தெரியுமா, அவங்கள கூப்பிட்டு பண உதவி, எவ்வளோ கொடுத்தாலும் தெரியாது, ஆனால் அந்த அவங்களுக்கு ஒரு உதவி தானே அது, அவங்களுக்கு பண உதவி, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு.
ஆமாம், பெரிய ஒரு
அது ரொம்ப ஆர்கனைஸ்டாக பண்ணாங்க. இதில் நீங்கள் இந்த அரசியல் இது அப்புறம் வருவோம். முதல்ல ஒரு ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன். விஜய் வந்து அதுக்கு முன்னாடி தான் vijayakanth அவங்களுடைய அந்த இறுதி நிகழ்வுக்கு வராரு. போகும்போது அவர் மேலே திட்டுறாங்க, செருப்பு வந்து விழுது. இது வந்து அவர் இமேஜை குறைக்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் ஒரு டீம் போட்டுக்கிட்டு இருந்தது, இது ஓடிட்டு இருந்தது. ஆனால் இது எதுவுமே அதை பற்றியே கவலைப்படாமல் அதை சுத் முற்றிலும் அதை புறந்தள்ளிட்டு மறுநாள் அந்த நிகழ்ச்சியில் அவர் அந்த இதில் கலந்துக்கிறாரு. சுத்தமாக அவர் அதில் பண்ண விஷயங்கள்லாம் இது எல்லாமே அடிபட்டு போயிடுச்சு. நீங்கள் அது நாலஞ்சு காமெடி நடந்தது, அது செட்டப் கிடையாது, தானாக நடக்கிறது தான். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்துட்டு எங்கப்பா விஜய் அப்படின்னு தேடிட்டு இருக்கோம். இவர் இதை வச்சுக்கிட்டு எம்மா எம்மான்ற மாதிரி சிரிச்சிட்டே பார்ப்பாப்புல. அப்புறம் வந்தோன்னே ஒரு புஸ்ஸி ஆனந்த் கூப்பிட்டு சொன்னோன்னா அதுக்கப்புறம் முத்தம் கொடுக்கும், இது பண்ணோம், வாங்கிட்டு போவோம். ஒரு பையன் வருவான், செல்ஃபி எடுப்பான். அவனை இது பண்ணோன்னே இந்த இது பொருளை வாங்காமல் போயிடுவான். ஏன் வாங்கவே போயிட்டாப்பான்னா புஸ்ஸி ஆனந்த் துரத்திட்டு ஓடுவார். ஒரு இடத்துல ஒரு அம்மா, அதே அம்மா தான் அந்த பொருளை இவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க அந்த மன்றத்தினர். புஸ்ஸி ஆனந்த் கோவமாக திட்டுவார். உடனே அவர் எல்லாத்தையும் சாந்தப்படுத்தி அந்த அந்த இடத்துல வந்து இவங்க சில சமயம் கோவப்படுவாங்க. இது இல்லாமல் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை பண்ணுங்கன்னு. ஒரு பொண்ணு வந்து செல்ஃபி எடுக்கும், இது வேணாம் வா அப்படின்னா வேணாம் வேணாம் செல்ஃபி எடுத்ததை போதுன்ட்டு போவோம். அங்கே அவர் ஒரு ஆக்ஷன் பண்ணுவார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருசாக சமூக ஊடகங்களில் சமூக ஊடகங்களில் பெருசாக இதாச்சு. திமுக ஆதரவு சேனல்கள் கூட இதை ஒளிபரப்பி பூஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு பார்ட்டு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இது வந்து ரீச் ஆகும் ஜனங்கள்கிட்ட. மாற்று தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாற்றை நோக்கி இவர்கள் நகர்கிறார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்
ஆனால் எனக்கு இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி வருது. நானும் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன் சார். ஒரு பக்கம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் அவரை கொண்டாடுறது, அவரை பிரமிச்சு பார்க்குறது, இதெல்லாம் ஓகே. ஆனால் இதில் நீங்கள் சொன்ன அந்த வயசான ஒரு அம்மா வந்து யார் விஜய்னே அவங்களுக்கு தெரியல. விஜய் கேள்விப்பட்டிருக்காங்க, அவர் உதவி பண்ணுறாரு தெரிஞ்சு தான் வந்திருக்காங்க. அப்போ அந்த ஏஜில் இருக்கவங்களெல்லாம் இவங்க எப்படி ரீச் பண்ண முடியும்? எல்லாருமே ஓட்டு போட்டால் தானே அந்த இடத்துக்கு வர முடியும். எல்லாருடைய ஆதரவும் வேணும். இப்போ எம்ஜிஆரை தெரிஞ்சவங்களுக்கு விஜயை தெரியாமல் இருக்கா? அவ எப்படி அதை சரி பண்ண போகிறாங்க?
அதாவது அண்ணா காலத்தில் ஒரு தடவை கதை சொல்லுவாங்க. ஒரு ஊருக்கு அண்ணா போயிருப்பார். ஏதோ ஒரு உதவி, அதாவது டீ கடையில் எங்கே நிற்கும் போது பேசும்போது இவர் தான் அண்ணான்னு யாரோ சொல்லும் போது எம்ஜிஆர் இது பண்ணார் அவரா அப்படின்ற மாதிரி இது பண்ணுவாங்க. இன்னொரு இதில் வந்து அறுபத்தி ரெண்டில் கலைஞர் வந்து தஞ்சாவூரில் நிற்கும் போது எம்ஜிஆர் போய் பிரச்சாரம் பண்ணுவார் கலைஞருக்காக. எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பும் போது கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் இருந்து பண்ணியிருப்பார். அவர் எதிர்த்து நின்னது வந்து பெரிய பஸ் முதலாளி. அந்த காலத்தில் காங்கிரஸில் மிட்டா மிராசுகள் பண்ணையார்கள் தானே காங்கிரஸில் இருந்தாங்க. பெரிய நிலச்சுவார்ந்தார்கள், பணம் வச்சுருக்கவங்க. இவங்கெல்லாம் எந்த லெவலில் வளராத காலம். அப்போ இது வந்து அதுவும் ரெண்டாவது எலெக்ஷன் டிஎம்கேக்கு எம்ஜிஆர் வந்து பிரச்சாரம் பண்ணால் நல்லா இருக்கும்னு ஒரு விருப்பப்படுறாரு. அதே மாதிரி எம்ஜிஆர் பண்ணுறாரு. பத்து நாள் என்னமோ பண்ணிட்டு கிளம்பும்போது வந்து கேட்குறாரு, ஜனங்கள்கிட்ட என்ன ஓட்டு போட்டு ஆ நான் போட்டுறோன்னா அந்த காங்கிரஸ்காரர் சொல்கிறாங்க. என்னென்னு கேட்டால் அவருக்கு தானே நீங்கள் பிரச்சாரம் பண்ணீங்கன்றாங்க ஜனங்க. ஐயோ நான் இவர் திமுகவுக்கு பண்ணேன். அப்போ தான் சின்னம் ஐம்பத்தி ஏழில் சின்னம் கிடையாது, சேவல் ரெட்டை சேவல் ரெட்டை புறம் எல்லாமே இருந்திருக்குது, எல்லாமே நின்றுருக்காங்க. உதயசூரியனும் இருந்திருக்குது, அது சுயேட்சை சின்னமாக இருந்திருக்குது. அறுபத்தி ரெண்டில் தான் சின்னம் கொஞ்சம் இதாகுது அவங்களுக்கு. அப்போ இந்த மாதிரி என்னன்னா ஐயோ இல்லை இல்லை நான் வந்து இவருக்கு பண்ணேன் அப்படின்னோன்னா மறுபடியும் கலைஞர் கேட்டுக்கிறாரு, கூட ஒரு வாரம் இருந்து கரெக்டாக தெளிவாக சொல்லிட்டு போங்க, எல்லாம் அப்படி நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இருந்து பிரச்சாரம் பண்ணி அவ்வளோ பெரிய பஸ் முதலாளி தோற்று போகிறாரு, கலைஞர் ஜெயிக்கிறார். இது ஏன் சொல்ல வரேன்னா இப்படிலாம் நடக்கும். கலைஞரை தெரியல, அந்த சின்னத்தை தெரியல. எம்ஜிஆர் வந்து பணக்காரருக்கு, அவர் ஒரு பணக்காரர், ஒருவேளை எம்ஜிஆர் வந்தாருன்னா அவருக்கு தான் வந்து பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி தான் விஜய்க்கு. இன்னொன்று, இந்த அம்மா வந்த அம்மா வந்து விஜயை தெரியலையா, இல்லை அவங்க வந்து சினிமாவில் பார்க்குற விஜயும் இந்த விஜயம் வேற மாதிரி நினச்சிக்கிட்டு தேடினாங்களா, அதெல்லாம் தெரியாது. இவர் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி நடக்கும்னு பிரச்சாரம் அது இதுன்னு இறங்கி போகும்போது எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது உங்களுக்கு. அதை தான் சொல்கிறது, நீங்கள் உடனேலாம் எதுவுமே நடக்காது. இருபத்தி ஆறில் வந்தால் கூட ஏதோ கொஞ்சம் ஓட்டை பிரிக்கலாம். எல்லாரும் அடிக்கும்போது இவரை சேர்ந்து ரெண்டு கும்மாங்குத்து குத்துவார்னு நினைக்கிறேன், டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கு. அப்போ இது இது நடக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் சஸ்டெயின் ஆகி ரெண்டு கட்சியும் விமர்சனம் பண்ணி பேசி மக்கள் பிரச்சனையை பேசும்போது உங்களை திட்டவும் செய்வாங்க, வாழ்த்தவும் செய்வாங்க. இது ரெண்டும் நடக்கும்போது வட்டந்தோறும் இவர் போகும்போது இவர் படம் இதெல்லாம் வரும்போது தானாக இதாகும். அதனால் அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கால் பதிச்சு ஒவ்வொரு அணிகளையும் கரெக்டாக திரட்டி, அவர் நான் ஏற்கனவே பல இதில் சொல்லியிருக்கேன், எந்த நடிகரும் வந்து இப்போ எம்ஜிஆர்னால் திமுக கொண்டு வந்தார், திருமாவளவன்னா அவர் ஒரு இதில் கொண்டு வந்தார், ஜெயலலிதானா எம்ஜிஆர் போட்ட பாதையில் போனாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பின்புலம் இருக்குது. vijayakanth ஒருத்தர் தான் சுயம்புவாக கொண்டு வந்தார் கட்சியை, அப்புறம் சீமான், கமல்ஹாசன். அப்போ இவர் வந்து அது எல்லாத்துலேயும் பாடம் கற்றுக்கிட்டு இப்போ சுயம்புவாக நீங்கள் கட்சி கொண்டு வர்றீங்கன்னா vijayakanth பாணியில் எப்படி அந்த மன்றங்களை அரசியல் படுத்துறது, வார்டு தோறும் வட்டந்தோறும் பேரூராட்சி ஊராட்சி தோறும் அதை கொண்டு போகிறது, மக்கள்கிட்ட அவங்க வந்து அறிமுகம், லோக்கலில் அறிமுகம் ஆவாங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் பல இடங்களில் vijay makkal iyakkam ஜெயிச்சது காரணம் அந்த இளைஞர்கள் ஏதோ ஒரு வகையில் நற்பணி இயக்கம் அது இதுன்னு பண்ணி அந்த மக்கள்கிட்ட அவங்க போய் சேர்ந்துட்டாங்க. இப்படி தான் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தப்போ ஏராளமான இளைஞர்கள் உள்ளே வர்றப்போ யாரையும் யாருக்கும் தெரியாது. நீங்கள் எம்ஜிஆர் அமைச்சரில் பதினோரு பேர் தான் முதல் அமைச்சரவை. அதிலலாம் திருநாவுக்கரசு, ஜிஆர் எட்மண்ட்னா யாருன்னு தெரியாது, இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஜிஆர் எட்மண்ட் அப்படின்னா யாருக்குமே தெரியாது. திருநாவுக்கரசு இருந்தார் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசுல அமைச்சராக வர்றாரு.
ஆமாம், யங்கஸ்ட் மினிஸ்டர்.
அதுக்கப்புறம் அவர் அப்படியே வராரு. கேசி பழனிசாமி எடுத்துக்கங்க, அவர் எம்பி, அப்போ அமைச்சர் கிடையாது, எம்பி, இளம் வயசு. நீங்கள் அந்த அன்வர் ராஜா எடுத்துக்கங்க, யாரை வேணால் எடுத்துக்கங்க, எல்லாருமே கொஞ்சம் பேர் தான். பண்ருட்டி ராமச்சந்திரன், நாஞ்சில் மனோகரன், இந்த மாதிரி கொஞ்சம் பேர். மற்றபடி எல்லாருமே யங்ஸ்டர்ஸ். சேம் சுப்புலட்சுமி ஜெகதீசன் இருக்காங்களே, அவங்களாம் அப்போ தான் வராங்க ஃபஸ்ட் டைம் இது. அப்போது முத்துசாமி, இந்த மாதிரி தான் இது வந்து எல்லா இடத்துலையுமே நடக்கும்.
இப்போ இன்னைக்கு வந்துட்டார் சார். ஆனால் இப்போ நம்ம மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கும், இன்னைக்கு வந்துட்டாரு, நாளைக்கு இன்னொரு பேரிடர் வருது, ஏதோ பிரச்சனை வருதுன்னா அன்னைக்கு வரலன்னா கேட்பாங்க, அங்கே மட்டும் போனீங்களே இங்கே வரலையே, அப்போ மட்டும் போனீங்களே இப்போ வரலையேன்ற கேள்வி வரும். அதுக்கு தயாராக இருப்பாரா? ஒரு முறை வந்துட்டு போயிடலாம், எல்லா நேரத்துலையும் அது சாத்தியமா? அதுக்கு விஜய் தயாராக இருப்பாரா?
நீங்கள் இறங்கணும் முடிவு பண்ணியாச்சு. ஆரம்ப கட்டத்துலேயே இவ்வளோ விகரசாக இறங்குறாங்க. நீங்கள் அந்த உதவிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிட்டு ஆர்கனைஸ்டாக பண்ணுறாங்க. இப்படி பண்ணுற ஆட்கள் தங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி டீம் வச்சு இறங்கி பண்ணும்போது அடுத்தடுத்து இந்த வெற்றிமாறன் சொன்னார் இவருக்கு, நீங்கள் வரலாம், யாரும் வரலாம், விஜயும் வரலாம், ஆனால் தமிழ்நாட்டுக்கான கள நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் அதோட நீண்ட பயணமாக அவருடைய இப்போ இருக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு விமர்சன கருத்தோடு அவர் வந்து இறங்கி மக்களோடு நின்னார்னா அவருக்கான வாய்ப்பு இருக்குன்னு. இது நம்மளே வேறு பாணியில் பல தடவை சொல்லியிருக்கோம். நீ திமுக அடிக்கணும், அதிமுக அடிக்கணும், மத்திய அரசையும் அடிக்கணும், அரசியல் பற்றி தெரியணும், நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி போகணும், மக்கள் பக்கம் நிற்கிறேன்றதை உறுதிப்படுத்தணும். ப்ளஸ் நீங்கள் இப்போ சொன்னீங்களே அந்த மாதிரி வெள்ளம் நிவாரணம் இயற்கை பேரிடர் எல்லாத்துலேயுமே நீங்கள் மக்கள்கிட்ட எவ்வளோ எவ்வளோ ரீச் ஆகுறீங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தில் தப்பான கருத்து சொல்லிட்டா அது பேக் ஃபயர் ஆகும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டாக கொண்டு போகணும். இமேஜ், சொந்த இமேஜ், அந்த பெண்கள் விஷயமோ வேறு ஏதோ ஈஸியாக கிடச்சி அடித்து காலி பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் சிக்காமல் இன்கம் டேக்ஸு, இடி ரெய்டு, அது வந்து அதில் வந்து அரசியல் வாழ்வு மாட்டிக்கிட்டு முடியாமல் இது எல்லாத்தையும் கடந்து போனீங்கன்னா ஒரு கேப் இருக்குது, இன்னை வரைக்கும் இருக்குது. ஏன் அண்ணாமலையை தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறாங்க இளைஞர்கள்? இவர் சரியில்லை, இவங்களும் சரியில்லை, அவர் திட்டுறாரு, எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணுறாரு. அவர் வந்தால் எப்படி இருக்குன்றதெல்லாம் அப்புறம் கதை. இவர் நமக்கான ஆள், உண்மையை பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி போகிறாங்கல்ல. சேம் இதே விஜய் பண்ண ஆரம்பித்தாருன்னா அந்த ரன்னிங் வந்து ஸ்பீடாக இருக்கும். ஏன்னா அண்ணாமலைக்கும் யாருக்கும் இல்லாத ஒரு வாய்ப்பு. ஏற்கனவே புகழில் இருக்கார். லட்சக்கணக்கான யங்ஸ்டர்ஸ் வந்து நம்பர் ஒன்னில் அவரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறான். அவன் எல்லாமே ஓட்டாக மாறினானா வாய்ப்புகள் அதிகம்.
இப்போ vijayakanthோடைய ரூட்டு தான் இவர் ஃபாலோ பண்ணுறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமும் இருக்குது. ஏன்னா vijayakanthுக்கு அந்த கூட்டத்தை எல்லாருமே பார்த்துருப்பாங்க. அது பல விதமான சைக்கலாஜிக்கலான மாற்றங்கள் மனசுக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அரசியலில் பெரிய இடத்துக்கு வந்தவர், அதுக்கப்புறம் வீழ்ச்சி, இது ரெண்டையுமே பார்க்குது. ஆனால் அவருடைய மறைவுக்கு பிறகு இவ்வளோ பேர் அவரை பாராட்டி பேசுகிறாங்கன்னு சொல்லும்போது அந்த மாதிரி ஒரு பேர் எடுக்கணும்னு இன்றைக்கி எல்லாருமே நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட captain vijayakanthனுடைய அந்த அரசியல் சரிவுக்கு காரணம் என்னென்னா, ஐடியாலஜிக்கலாகவும் அவருக்கு நிறைய குழப்பங்கள் இருந்து. இப்போ நீட் தேர்வுனா தமிழ்நாடு வேணான்னு சொல்லுது, ஆனால் அவர் ஆதரிச்சார். கூட்டணின்னு வரும்போது இங்கே தமிழ்நாடு ஆன்டி பிஜேபி ஆன்டி மோடியாக இருக்கும்போது அவர் மோடி பக்கம் நிற்கிறார். இப்படி சில ஐடியாலஜிக்கலாக சில தவறுகள் நடந்ததும் அவருடைய வீழ்ச்சிக்கு காரணம்னு சொல்லலாம். விஜய் அந்த தவறுகளை திருத்திப்பாரா? அந்த மாதிரி இப்போ இவ்வளோ இதெல்லாம் பண்ணிட்டு தமிழ்நாடுக்கு எதிரான ஒரு நீரோட்டத்தில் அவர் பயணிக்கும் போது அது எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கும்? அது எந்த மாதிரியான விஷயங்களை பண்ண போறாரு வர நாட்கள்?
நீங்கள் vijayakanth இப்போ எம்ஜிஆர் சொல்கிறாங்கல்ல, vijayakanth வரும்பொழுதும் அவர் எவ்வளோ பேர் உதவி பண்ணுறாங்க நடிகர்கள்.
ம்
ஏன் vijayakanth மட்டும் பாராட்டுறாங்கன்னா அதில் ஒரு யதார்த்தம் இருந்தது. அவர் இன்றைக்கி இல்லை, அவருடைய ஓரளவுக்கு சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே அவர் பண்ணது சாப்பாடு போட ஆரம்பிச்சது. மூணு வேளை சாப்பாடு. அங்கே மண்டபம் திறந்தோன்னா அங்கேயும் சாப்பாடு போட ஆரம்பித்தார். தன்னுடைய ஷூட்டிங்கில் தான் என்ன சாப்பிட்றோமோ அதை எல்லோரும் சாப்பிட்ணும். எனக்கு ஹார்லிக்ஸ் வருதா எல்லாருக்கும் ஹார்லிக்ஸ் இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுக்கு தானே செலவு இதில் கழிச்சிங்கன்னு சொன்னாருன்னு சொன்னாங்க.
சொல்லியிருக்காரு.
அப்போ இந்த மாதிரி எண்ணம் வந்து எல்லாருக்கும் வந்துடாது. இப்போ எம்ஜிஆர் ஒருத்தர் இருந்தார். எம்ஜிஆர் இது பண்ணும்போது நான் அப்பத்தி நடிகர்களை நான் கேட்டிருக்கேன். எம்ஜிஆர் கூட பயணம் செஞ்சேன். அப்போ எப்போ அவர் ராம்சந்திரா இருந்தப்போ, எம்ஜி ராம்சந்திரா இருந்தப்போ அவர் கூட நடித்த பழைய நடிகர், அவரை பேட்டி எடுக்கும்போது கேட்டிருக்கேன்.
எம்ஜிஆருக்கு முன்னாடி
அவரை வள்ளல்ன்றாங்க, பணம் செலவழிச்சேன்றாங்க. ஒரு கட்டத்தில் நல்லா பணம் இருக்கும்போது எல்லோரும் செலவு பண்ணுவார். நீங்கள் பார்த்தப்போ அவர் வளர்கிற நடிகர் ஒன்றுமே இல்லை, ஒரு சாதாரண ரெண்டு மூணு நடிகரில் இது, அதாவது கதாநாயகன் கூட கிடையாது. அப்போ அவர் இந்த மாதிரி இருந்தாரான்னு கேட்டேன். அப்போவும் இருந்தாருங்கன்றார் அவர். அப்போவும் இருந்தார். பாக்கெட்டில் ஒரு ஐம்பது ரூபா, அப்போ ஐம்பது ரூபா அப்படி வச்சுருப்பார். யாராவது கேட்டால் அஞ்சு ரூபா பத்து ரூபா ரெண்டு ரூபா எது இருந்தாலும் யாருக்கு என்ன உதவியோ கொடுத்துருவாரு. அப்போ இந்த தன்மை வந்து உங்களோட ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி தான் உயர்ந்திருக்குது தவிர அந்த குணம் அப்படியே தான் இருந்திருக்குது. ஐம்பது ரூபா இருந்தப்போ நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்காரு. அஞ்சு லட்சம் இருந்தப்போ நாலரை லட்சம் கொடுத்துருக்காரு. அஞ்சு கோடி இருந்தப்போ நாலரை கோடி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி அந்த தன்மை சேம் இது vijayakanthுக்கும் பொருந்தும். அவர் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இது ஒரு பார்ட்டு. தன் வந்து ஆளுமையை வந்து பல தடவை நிரூபிச்சிருக்காரு. நடிகர் சங்கம் அது, ரஜினி கமலை கூட்டு போனது, அதெல்லாம் யாரும் பண்ண முடியாது. அவர் இவர் பேச்சு எப்படி கட்டுப்படுவாங்க? அப்போ எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போய் பண்ணது, நிதி கடன் அடைச்சது, இதெல்லாம் விட்டுருங்க. ஜெயலலிதா கருணாநிதி, கருணாநிதி மேலே பயங்கர மரியாதை உண்டு அவருக்கு. இயல்பாகவே யாரெல்லாருக்குமே அந்த பீரியட்.
தங்க பேனாலாம் கொடுத்தாரு.
ஆமாம், அப்படிப்பட்ட கருணாநிதி ஜெயலலிதா ரெண்டு பேரையும் ஒரு சேர எதிர்த்தார். ரெண்டும் மிகப்பெரிய ஆளுமை, காலி பண்ணுவாங்க விட்டா. ரெண்டு பேரையும் எதிர்த்தார். இவர் கட்சி ஆரம்பிச்சோன்னு கலைஞர்கிட்ட போய் ஆசி வாங்கிட்டு வந்தார், கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு. அப்போது இவர் ஆதாரம் கூட கேட்டிருக்காரு, என்னடா அந்த மாதிரி நீ வாட்டில் உன் வேலையை பார்க்க வேண்டியதானே, அவரெல்லாம் போய் இது பண்ணுற. அதெல்லாம் இல்லை, எனக்கு ரொம்ப அவரை பிடிக்கும், அவர்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்க போனேன்னு. அப்போது இந்த துணிச்சல். இன்னொன்று, நீங்கள் இப்போ எல்லாருமே ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் உள்ள vijayakanth என்னது இது ஒயர் மாட்டுது ஏய் அப்படி இப்படி அதை அந்த vijayakanth தான் பார்த்துருப்பீங்க. நான் ரெண்டாயிரத்தி நாலு vijayakanthை பார்த்துருக்கேன். எனக்கு ஒரு காலம் வரும்னு அந்த அவர் இறந்த உடனே அந்த பேச்சு வந்துச்சு பாருங்கள், என்னடா பொல்லாத காசு, புதைச்சா கோண துணி அந்த இதை கூட அறுத்துட்டு விட்ருவாங்க.
அருணா கொடியை கூட அத்துட்டு தான் விடுவாங்க.
நான் என்ன மண்டபத்தை இடிச்சிங்கன்னா நாங்கள் நாலு பேர் ஒவ்வொருத்தரும் ஒரு வீட்டில் உட்காந்தோட சோறு போட மாட்டீங்களான்னு. அதை விட பயங்கரமாக பேசுவார். பேச்சுன்றது யதார்த்தமாக போய் உட்காரும். ஜாதி பற்றி பேசின பேச்சு ஒன்று என் ட்விட்டரில் போட்டிருப்பேன் பாருங்கள். ஜாதி மதம்லாம் ரொம்ப யதார்த்தமாக அணுகுனேன். அவர் வேறு வேறு விஷயங்களுக்கு பிஜேபியில் சேர்ந்தாலும் அவருக்கு எந்த இது இதுவும் கிடையாது. அதிகமாக இஸ்லாமியர்கள் தான் நண்பர்கள். அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு இமேஜை வளர்த்துக்கிட்டாரு. சொந்தமாக படம் எடுக்கிறது, அந்த படத்தில் பேசுகிற கருத்துக்கள், லியாகத் அலிகானுடைய வசனங்கள், நீங்கள் வேறு வேறு லெவல். ரஜினி கமல் வந்து vijayakanth கூட ஒப்பிட முடியாது. இவங்க பெரிய பெரிய நடிகர்னாலும் அவர் தனி ஆளுமையாக திரைத்துறையில் இருந்தார். எல்லாரும் மதிக்கக்கூடிய பஞ்சாயத்துனா கமல் சொல்லியிருக்கார், பிக் பாஸில் சொன்னார். அவர் இருக்கிற வரைக்கும் பஞ்சாயத்து வந்துச்சுன்னா அப்படியா அண்ணா அந்த மாதிரி நடந்துச்சு இதுன்னா அப்படியா நான் அந்த விஜய்கிட்ட சொல்கிறேன் நான் அப்படின்ட்டு விஜய்க்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி விஷயம் அப்படின்னா அப்படியா அண்ணா பார்த்துடலாண்ணே அப்படின்னு தான் சொல்லுவாரே தவிர அண்ணா இது கொஞ்சம் பெரிய இடம் பேச முடியாதுன்னு சொல்ல மாட்டார். அது முடிச்சிடலாண்ணேன்னுவார். அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தது. அவர் இயங்குற வரைக்கும் அந்த நடிகர் சங்கம் மாதிரி எந்த பிரச்சனைனாலும் அவரை கூப்பிட்டு நாங்கள் எங்கள்கிட்ட வரதை அவர்கிட்ட சொல்லிட்டு நாங்கள் பேர் வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னாரு. அப்போ அந்த ஆளுமை இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் விஜய்கிட்ட கம்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மி. அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னு வச்சுக்கோங்க. இப்போ வெறும் நிவாரண உதவி ஒரு மாதிரி இதுவாக தான் இருக்கார். இதெல்லாம் கடந்து நீங்கள் அந்த இமேஜுக்கு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் அரசியலில் இறங்குனா சப்ஜெக்ட் பேசணும். ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்பாங்கல்ல. அப்போ ஒவ்வொரு விஷயம் இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தில் தப்பான பதில் அதை பற்றி தெரியாமல் இதுனா கஷ்டம். தெரியாமல் இருக்கிறது தவறு இல்லை, தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது தப்பு. அப்போ தெரிஞ்சுக்கிட்டவங்கள கரெக்டான ஆளை கூட வச்சு சப்ஜெக்ட் பேசுனீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து போகும்போது வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. vijayakanth பாணி எடுத்தாலும் தப்பு கிடையாது. vijayakanth எங்கே தவறுறாரு அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறில் அவருக்கு திமுக மேலே இயற்கையாக கோபம் இருக்குது. அவர் திமுகவோட இணையணும்னு முடிவு எடுத்து நல்ல முடிவு தான் அது. நாற்பத்தஞ்சு ஐம்பது எம்எல்ஏ சீட்டு வேணும், துணை முதல்வர் வேணுன்றது கரெக்டாக தான் அடிக்கிறாரு. ஆனால் திமுகக்குள்ளே நீங்கள் இப்போ திருமாவளவன் லேட்டஸ்ட்டாக பேசின கேட்டிருப்பீங்க, நீங்கள் வந்து கிளம்புங்க, நாங்கள் அதிகமான சீட்டில் நிற்க போகிறோம். யாருமே இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க. கலைஞர் வந்து சின்ன கட்சி கூட கூட்டு வச்சுக்கிட்டு பெரிய மெகா கூட்டணின்னு காமிப்பார். கம்யூனிஸ்டுகள் எங்களோட இருக்காங்க நேர்மை அப்படின்வார். எங்கள் கூட்டணியே நேர்மை மிகுந்த கூட்டணின்னுவார். ஒவ்வொரு விஷயத்துலையும் உளவியல் ரீதியாக மக்களை அணுகுவார். அந்த உளவியல் ரீதியாக அணுகிறது வந்து ஒரு பெரிய சக்தியாக மாறும். அந்த சக்தி ஆட்சி பெற்றுக் கொடுக்கும். தொண்ணூற்றி ஆறில் தான் நடந்தது. கட்சி ரெண்டாக உடஞ்சி தொண்ணூற்றி மூணில் வைகோ வெளியில் இருக்கார். இதோட முடிஞ்சதுடா திமுகன்னாங்க. ஆனால் அவர்கிட்ட போன மூப்பனாரை அவர் சரியாக ஹேண்டில் பண்ணல வைகோ. இவர்கிட்ட வராரு. இவர் வாங்க உங்களுக்கு நாற்பது ஐம்பது சீட் நான் தரேன்ட்டு அவருக்கு அதிக சீட்டு கொடுத்து நிற்க வைக்கிறாரு. என்ன நீ நேற்று வந்த மூப்பனார், நீ காங்கிரஸில் இருந்தால் உனக்கு சீட்டு கொடுக்கணும், பத்து சீட்டு தான் தருவேன்னு சொல்லல. அவர் கணக்கு போடுறாரு. இது இது இப்படி நான் வந்தால் தான் மூப்பனார் வச்சு நல்லா லாபம் வரும். மூப்பனார் இவரை கூப்பிட்டு வருவார், ரஜினியை கூட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ வந்து ஜெயலலிதாவுக்கு ஆலோசகர், அவரே வெறுத்து போனப்போ அவரை பிடிக்கிறாரு. அவர்கிட்ட நட்பு பேணிக்கிட்டே தான் இருப்பார். சோ கலைஞர் நட்புன்றது தனி.
சோ எல்லாரும் கூட நட்பாக இருப்பார். பத்திரிகையாளர் எனக்கு பத்திரிகையாளர்னா சோ தான். அவரை மாதிரி கரெக்ட் விமர்சனம் வைக்கிற யாருன்னு அதுக்கப்புறம் நான் ரொம்ப கம்மி நான் பார்த்தது. ஏன்னா அவர்கிட்ட துக்ளக்கில் கேட்குறாங்க, இந்தியாவில் நேர்மையான கட்சி எதுன்னு கேட்குறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சின்றார். அவர் அப்படி எழுதணும்னு அவசியம் இல்லையே. அவர் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை பின்பற்றுறவர்.
பிஜேபியை சொல்லியிருக்கணும்.
பிஜேபி சொல்லியிருக்கணும், அப்படிதான் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் அவர் கரெக்டாக இது இவங்க பண்ணுறாங்க. அவங்க அவங்க மட்டுமே அந்த வரவு செலவு கணக்கு, அந்த வாங்குறதெல்லாம் கட்சி பேரில் வாங்குறது, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற ஒரே கட்சி அவங்க தான் அப்படின்றாரு. இந்த நேர்மை. அதே மாதிரி அவருடைய துக்ளக் விழாவில் ஜவாஹிருல்லா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ராஜா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேச சொல்கிறாரு. அங்கே எதிர்த்து சவுண்டு விடும்போது மாற்று கருத்தையும் கேட்கறது தான் துக்ளக் வாசகன். அப்படி கேட்க முடியலன்னா வெளியில் போடு, நீ என் வாசகன் இல்லை, நீ வரவே தேவையில்ல, வெளியில் போன்றாரு. எங்கள் விருந்து நம்ம விருந்தினர் அவர். அவர் என்ன வேணால் பேசுறது அவர் உரிமை இருக்குது. அது கேட்க முடிஞ்சால் கேளு, முடியலையா எந்திரிச்சு வெளியே போனார். இந்த தன்மை இருக்குல்ல, அப்படிப்பட்ட சோ அவரை ஆகர்ஷிக்கிறாரு. அவர் மூலிமா ரஜினி, ரஜினி வாய்ஸ். அப்போது இதுதான் கலைஞர். நீங்கள் அவருக்கு தெரியும், நீங்கள் ஏன் பிரதமராக இது பண்ணலன்றப்ப என் உயரம் எனக்கு தெரியும்னு பேட்டி கொடுத்தவர். இங்கே நம்ம ஒமர் அப்துல்லா அப்பா ஃபருக் அப்துல்லா சொல்கிறாரு, இந்தியாவின் பிரதமராக நீங்கள் வாங்கணுன்னா ட்விட்டர்லலாம் போட்டு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவை த உங்களுடைய உயரம் உங்களுக்கு தெரியணும், அப்போ தான் நீங்கள் வந்து சிந்திப்பீங்க, என்ன நம்மக்கிட்ட இருக்குது, இது நமக்கு வருது, அப்போ இதை மீறி போனோன்னா நம்ம என்ன பண்ணணும், நம்மளால் நூறு மீட்டர் தான் ஓட முடியும், அது மேலே மூச்சு வாங்கும், அப்போ இரநூறு ஆக்குன்னா என்ன பண்ணுறது, டெய்லி ஓடு, நூற்றி பத்து ஆக்கு, நூற்றி இருபது ஆக்கு, சவால் விட்டு இரநூறு ஓடுறேன்னா ஓட முடியாது. இதே தான் அரசியலுக்கு, எல்லாத்துக்கும் வாழ்க்கைக்கு. அப்போது இந்த விஷயங்களை vijayakanth இப்படி அவர் இதெல்லாம் வந்திருக்காரு அப்படின்னு இவரும் ஃபாலோ பண்ணார்னா அடிச்சு நவுத்தலாம். அந்த vijayakanth தவறுதலுக்கு நான் சொல்ல வந்தது என்னென்னா, அவர் இந்த மாதிரி ஸ்டாலின் ஒரு முடிவெடுக்கிறாரு, கூட இருக்கிற திருமாவளவனும் வெளியே அனுப்புறாருன்னா மற்றவங்களும் வெளியில் போயிட்டாங்க. அப்போ vijayakanth உள்ளே கொண்டு வரது விரும்புவாரா? அந்த வேலைகள் எல்லாம் நடந்தது. தானாக இவங்களே மக்கள் நல கூட்டணி போராசான்னு தள்ளி விட்டாங்க.
பழம் நழுவி பாலில் விழுதுன்னு கலைஞர்.
அதனாலவே காலில் விழுந்தது. அந்த வேலையை அவங்க பண்ணாங்க. அதனால லாஸ்ட்டில் அது மக்கள் நல கூட்டணி உங்களுடைய வெற்றியை அது பாதிச்சது. நீங்கள் அன்றைக்கி யார் யார் பேச்சே கேட்டீங்க. சாதாரண ஆட்களை கொஞ்சம் முடிவு பண்ணாங்க, இவ்வளோ வராது, எல்லாரும் ஸ்பிளிட் ஆனால் திமுக வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதான் நடக்க போகுது. எல்லாரும் ஸ்பிளிட் ஆக போகிறாங்க, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி ஏடிஎம்கே அடிக்க போகுது. அதான் நடக்க போகுது பாருங்க.
நன்றி சார்.
நன்றி.